நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் சமர்ப்பிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இணைய sinhala ஆங்கில பத்திரிகைகளிலும் அது தொடர்பான செய்திகள் வந்திருக்கின்றன. விசர்ஜன பணத்தை parliament என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையும் அதற்கு தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பாராளுமன்றம் சமர்ப்பித்தார். சபாநாயகர் தலைமையில் நேற்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற அமர்வு கூடிய போது அமைச்சர் நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை இவ்வாறு பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்வதை காணலாம். அதற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் செலவினமாக நாற்பத்தி நான்கு லட்சத்து மன்னிக்கவும் நான்கு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து கோடியே அறுபத்து நான்காயிரத்து அறுநூற்று இருபது ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் செலவினமாக நான்கு லட்சத்து இருபத்தோராயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு கோடியே எட்டு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான செலவினமாக இவ்வாறு தொகைகள் ஒதுக்க அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இந்த செலவினத்துக்கான நிதி ஒதுக்கீடுகளில் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுகளுக்கு அறுபத்து நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுகளுக்காக அறுபத்தி ஓராயிரத்து எழுநூற்று நாற்பத்தோரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக மூ மூவாயிரத்து ஐம்பத்தைந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அத்தோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வசமுள்ள பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகியவற்றுக்கும் ஜனாதிபதிக்கான செலவினமாக மொத்தமாக பதினோரு பதினோராயிரத்து மன்னிக்கவும் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூற்று பதினைந்து கோடியே தொண்ணூற்று ஒன்பது லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் இவ்வாறு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு பிரிவுக்கும் பிரதமருக்கான செலவினம், அதே போல பார்லிமெண்டத்துக்கான இருக்கின்ற அமைச்சுகளுக்கான ஒதுக்கீடுகள், திணைக்களங்களுக்கான ஒதுக்கீடுகள் உள்ளிட்ட பல விடயங்களுக்காக நிதி ஒதுக்கீடுகள் இந்த முறை அதிகரிக்கப்பட்டிருக்கிற விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. அடிப்படையில் நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் நேற்று தினம் பார்லிமெண்டத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கமைய இந்த இரண்டாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட உரை ஜனாதிபதி நிதியமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவினால் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழ்த்தப்படவிருக்கிறது. எனவே அதற்கு பிறகு எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு வாக்களிப்பும் இடம்பெறப் போகிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காண. ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் அது தொடர்பான விடயங்களாக இருப்பதை நாங்கள் காணலாம்.